Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ நான் வந்து எங்கே வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறேனாக்கா, எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு தான். அதாவது புது வீடு மாறுறாங்க இல்லையா, அங்கே வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற ஹவுஸ்மேட் எல்லாத்தையுமே கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் ரிட்டன் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ். இதுதான் நம்ம மதன கலிஃபாவோட நார்த், ஓகேங்களா? இங்கே வந்து நல்லா கார் அக்சஸ் அது இது எல்லாமே வந்து நிறைய இது இருக்குது. வாட்டர் வாஷு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ், இந்த மாதிரி அனைத்து பொருளுமே வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு கிடைக்கும். ஆனால் நமக்கு தெரிஞ்ச கடைகள் இங்கிட்ட இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு தெரிஞ்ச கடைகள் இல்லை. ஏதாவது தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த பக்கத்தில் வந்து நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம். இல்லை, இந்த லைன் ஃபுல்லாமே அதுதாங்க. அது போக நம்ம என்ன சொல்கிறது, லங்கா ரெஸ்டாரண்ட்டில் சாயா குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா அங்கே வந்து பால் பொடியில் பால் மாவில் வந்து போட்டு கொடுப்பாங்க டீ, ரொம்ப அருமையாக இருக்கும். அது நம்ம ஊரில் குடிக்கிற ஒரு ஃபீல். நம்ம கிராமங்கள்லாம் போயிட்டு நம்ம வந்து பால் பொடியில் வந்து நம்ம டீ போட்டு குடித்தோம்னா என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். சரி, அதை வந்து நம்ம நிறைவேற்றிடணும் இல்லையா? அதனால் வந்து இப்போ நான் நேராக அப்படியே யூட்டர்ன் எடுத்து லங்கா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேன் கைஸ், சரிங்களா? அப்படியே பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நம்ம ரவுண்ட் அபவுட், அதாவது 8 வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த ரவுண்ட் அபவுட் தான் நம்ம மதன கலிஃபா நார்த்தில் இருக்குது கைஸ், சரிங்களா? சரி, ஓகே, அப்படியே நம்ம நேராக போய் லங்கா ரெஸ்டாரண்ட்டில் போய் ஒரு டீயை ஒன்று அடிச்சுட்டு அப்படியே வருவோம். நமக்கு இங்கே தான் வந்து நம்ம டைப்பிங் சென்டர் இதுகெல்லாம் வந்து இங்கே தான் வருவோம் போவோம். மற்ற காரியங்கள் எல்லாமே இங்கே தான் நடக்கும். அதுக்கப்புறம் ஹாட் சுலைமானிலையுமே வந்து டீ வந்து ஃப்ரெஷ் மில்க் தான் போட்டு கொடுப்பாங்க. அது ஒன்றுமே நல்லா இருக்கும். இன்க்ளூடிங் வித் ஃபுட்டு கூட 6 ரியாலுக்கு ஒரு மூணு தோசை கொண்டு வந்து கொடுப்பாங்க பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. சொந்தாருக்கு பாருங்கள், இதுதான் லங்கா ரெஸ்டாரண்ட்டு, சரிங்களா? இங்கே தான் வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து டீ குடிக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ் ஓப்பன், 24 மணி நேரமும் இந்த லங்கா ரெஸ்டாரண்ட் வந்து திறந்து வைப்பார்கள். வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சாப்பாடு இருக்குது, எப்போ வேணாலும் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? அதோடைய நம்பரு கூட வந்து 303000681 அந்த இருக்குது நம்பரு, ஓகேங்களா? இது வந்து பிரான்ச்சுகள் வந்து நிறையா இடத்துல வந்து பிரான்ச்செலாம் இருக்குது. நமக்கு எங்கே தேவையோ அங்கே போயிட்டு நம்ம வந்து குடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். எல்லாம் இருக்குது. இங்கே நான் வந்து சாப்பிட்டது கடைசியாக வந்து நான், காமில் பாய், இஸ்மாயில் ப்ரோ எல்லாருமா வந்து சாப்பிட்டோம். என்ன சாப்பாடுனாக்கா இறாலு பீஃபு மிக்ஸு ஃப்ரைட் ரைஸு சாப்பிட்டோம். சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் வந்து இங்கே வந்து இடியப்ப கொத்து வந்து ட்ரை பண்ணணுங்க கைஸ். இடியப்ப கொத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் நம்ம. அது நம்ம முதலாளி எல்லோரும் வர்றதுக்குள்ளே வந்து நம்ம வந்து வாங்கிடணும். ஓகே, உங்கள்ட்ட சொன்ன ஒரு சாயம் சொன்னாங்க. ஓகே, கொண்டு வராங்க.
கொஞ்சம் சௌக்கியமா?
இல்லை.
நல்லா இருக்கீங்களா? Okay, thank you. Sri Lanka தான். அதில் பார்க்க ஹிந்திக்காரர் மாதிரியா இருக்கார்ல. நான் கூட முகத்தை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்குள்ள என்ன மச்சான் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாச்சு. ஒருவேளை பாய் கியா போல்றா ஹே பாய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாருனாக்கா. ஆனால் ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட்டை பெரும்பாலும் வந்து நம்ம ஸ்ரீலங்காக்காரவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பாருங்கள், பைக்கில் கூட கத்தார் கொடியும் ஸ்ரீலங்கா கொடியும் தான் இருக்குது பாருங்கள். ஸ்ரீலங்கா ரெஸ்டாரண்ட், லங்கா ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க. சரி, ஓகே, டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போவோம். இந்த இருக்கு பாருங்கள் டீ, நம்ம ஊரில் கிடைக்கிற அதே டீ. டீயை வாங்கிட்டு உங்கள் முன்னாடி குடிக்காமல் போனாக்கா தப்பு இல்லையா? அதனால் வந்து குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ஓகே, அதான் அதே தான் அருமையாக இருக்குது. 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து கத்தாரில் வந்து பால் பொடியில் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் டீ குடிக்கிறேன். சரிங்க, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காம நேரா வீட்டுக்கு போயிட்டு மற்ற இதர வேலைகள்லாம் பார்ப்போம். இப்போது நான் வந்து நேற்று முந்தா நாள் உள்ள விலாகில் வந்து சொல்லியிருப்பேன், அல் அரப் நம்ம கார் அக்சஸ் அந்த இதில் வந்து ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம் இல்லையா? நேற்று வந்து நம்ம கார்மேக அண்ணனுக்கு அவங்களுக்கு வந்து இன்றைக்கி கார் அக்சஸ் வந்து வாங்க வந்திருக்கிறோம். என்ன கார் அக்சஸ் கேட்டிங்கனாக்கா, நமக்கு வந்து பின்னாடி நம்ம ரியர் கேமரா மாதிரி பேக்கில் நம்ம ரிவ்யூ கிளாஸ் இருக்குது இல்லையா, சென்ட்ரு மிரர், அதில் வந்து டிஸ்பிளே வச்சு ரிவர்ஸ் பார்க்குறது, பின்னாடி வர்ற வண்டிகள் இந்த மாதிரி பார்க்குறத வந்து வாங்குறதுக்கு தான் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம். இது நம்ம ஏற்கனவே வந்த ஏரியா தான், ஏற்கனவே நம்ம வந்த கடை தான். அதில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன். எல்லாருமே கம்பெனியோடைய யூனிஃபார்மில் வந்ததுனால அவங்களெல்லாம் காட்ட முடியலை. இந்த இருக்குது பாருங்கள், நம்ம ஊர் பயோனீரு இந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது. சரிங்களா? இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் வாங்க வந்தோம். இதுதான் வாங்க வந்திருக்குது. இது 350 ரியால் 400 ரியால் சொல்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ ஆச்சுனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 9,000 ரூபா 9,500 ரூபா கிட்ட வருது. அதுலேயே வந்து நமக்கு இந்த இதுவும் இருக்குது, டிஸ்பிளே, நம்ம காரில் மாட்டுற டிஸ்பிளே இதுவும் இருக்குது. இதில் வந்து இது வந்து கிளாஸில் மாட்டுறது. சரி பார்ப்போம் அப்படியே ஒன்று ஒன்றா. எல்லாமே இருக்குதுங்க இங்கே வந்து. நாங்கள் நம்பர் போர்டு அது இது உடஞ்சி போச்சு அப்படின்னாக்கா நம்பர் போர்டுக்குள்ளே கவரு இது எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த இருக்கும் இது, இதுவும் கார் அக்சஸுக்கு தான் அவர் வாங்குறாரு.
വെച്ച്
இது எவ்வளவு?
റേറ്റ് സദാ ചോദിച്ചാൽ മതി. സദാ.
நீங்க திரட்டு பாருங்க எத்தனை 100 குறைச்சு பைசா கம்மியா சொல்லியல.
100.
அதுக்கப்புறம் நமக்கு லக்ஸஸ்ஸு, லேண்ட் க்ரூசரு, அதுக்கப்புறம் நம்ம ஜீப் மாடலு, நிசான் பெட்ரோலு எல்லாத்துக்குரிய இதுவும் அக்சஸ் இருக்குது நமக்கு.
செட்டு.
அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னாக்கா மேட்டு இருக்குது வருங்க, கார் மேட்டு. ஹாய், இது எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. சொன்னால் நம்ம வண்டிக்கு ஒன்று வாங்கி போட்டுக்கிறலாம் பிக்கப்புக்கு. நல்லா இருக்குங்க கைஸ். நம்ம ஊரில் இது வந்து கடைசி அண்ணன் வண்டிக்கு வாங்கி போட்டோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எவ்வளவு 900 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஒரு இது மட்டும் 900 ரூபா கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட கேட்பேன் எவ்வளோன்னு சொல்லிட்டு. பாய் ஏ கித்தனா ஹை பாய் ஏ சீட் கா? ஆ 60 60 ரியாலாம். அப்போனா நம்ம ஊர் காசுக்கு 1300 1400 கிட்ட வருதுங்க. ஆனால் கூட தான் இது. லுலுவில் போனோம்னா வெறும் 45 ரியால் 49 ரியாலுக்கு ஆஃபரில் போட்டிருப்பாங்க. இதில் வந்து மெயின் ஓனர் வந்து வரலங்க. ஓனர் வந்திருந்தாருனாக்கா நமக்கு வந்து நிறையா குறைச்சி கொடுப்பாரு. ஆனால் ஓனர் வரல. இங்கே வந்தீங்கன்னாக்கா நல்லா நிறையா இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிக்கலாம். வைபர்லேருந்து அதிலேருந்து இதிலேருந்து அதுக்கப்புறம் லேண்ட் குரூஸ் இருக்குது இருக்கிறவங்க பின்னாடி அந்த ஸ்டெபினிக்கு வந்து கவர் அந்த இது வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே இங்கே வந்து இது அடிச்சுக்கலாம். நமக்கு வந்து விண்டோ ஃபிலிம்ஸு அதை அடிச்சுக்கலாம். ஃப்ரம் யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கிறது. ஸ்டேரிங் கவரில் இருந்து அனைத்து சகல இதுவும் இருக்குது. அப்புறம் ரிமோட் கவர், வண்டிக்குள்ளே ரிமோட் கவர் கூட அவங்க லெதரில் வந்து வச்சுருக்காங்க. சரிங்களா?
ஏன் ஒப்பல 320 ஒப்பல.
சுரேஷ், இப்போ நாங்கள் வந்து அல் லக்தாவுக்கு வந்து வந்திருக்காங்க. அங்கே வந்துமே வந்து கார் அக்சஸுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா சீட் கவருக்குரிய அனைத்து இதுவுமே வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு நிறையா, அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய பெரிய பிக்கப் இருக்குது பாருங்கள், அந்த பிக்கப்புக்குரிய அந்த ஹேண்ட்ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் நமக்கு ஆண்ட்ராய்டு
முன்னாடி பின்னாடி தெரியும்.
இதை தான் தேடி வந்தாங்க. ஆனால் 900 ரியாலாங்க. அதெல்லாம் வந்து இது லேண்ட் க்ரூசர் இருந்து லேண்ட் க்ரூசர் இருக்குள்ளதுங்க. அது செம்மையாக இருக்குது பாருங்க,
டைப்பா 250 வரும்.
நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி மாடலை கூட வாங்கிட்டு கூட போய் நம்ம வந்து என்னென்னா செட் பண்ணிக்கலாம்.
இது எப்படி?
அவங்கள்ட்ட கொடுத்தோம்னாக்கா அறுத்து செட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
200. 200.
அதுக்கப்புறம்
250க்காണ് കൊടുക്കാറ്. ഡിസ്കൗണ്ട് 50 ഉണ്ടല്ലോ, കൊടുക്കാൻ நம்ம கொண்டு போனோம்னா இது இந்த சைடு மட்டும் தெரியுமோ?
அங்கே நிறையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹாரனில் இருந்து இந்த கண்ணாடியிலேருந்து எல்லாமே பார்க்குறாங்க.
அந்த ஃப்ரை മാത്രം വരും.
ரெவன்யூ கிளாஸ் அது ஜிஎம்சி மாதிரி எல்லாம்.
அப்ப இது ഫുൾ സ്ക്രീൻ വരും. അതിന് റേറ്റ് കൂടും.
ஜிஎம்சிக்கு உரிய அந்த கிளாஸ் மாதிரியே ப்ரோ. எப்படி தெரியுமா, ஜிஎம்சிக்கு வந்து இப்படி தான் வரும்.
ம்.
அதாவது இந்த சைடில் வந்து கிளாஸ் வந்துடும், அந்த சைடில் வந்து கேமரா, பேக் கேமரா மட்டும் வரும்.
பேக் கேமரா எங்கே?
ഇതിലേക്ക് കണക്റ്റ് ആവും.
இதில் கனெக்ட் ஆகும் பேக் கேமரா எப்படி?
അത് ക്യാമറയിലേക്ക് വരും, ബാക്ക് ഇതിലേക്ക് വരും, സ്ക്രീനിലേക്ക് വരും.
ஃபுல்லாக
பின்னாடி கனெக்ட் பண்ணுமா இல்லை?
ആ കണക്ഷൻ എങ്ങനെ കയറില്ല, ഇതിലേക്ക് വരും.
ஆ,
இது வந்து நம்ம சென்டர் மிரரோட
இது என்னது?
ഇത് ഫുൾ സ്ക്രീൻ വരും.
அட்டாச் Full screen.
ஆ,
ഇത് ഈ പാർട്ട് മാത്രമേ വരുള്ളൂ.
இது ஃபுல்லு. இது எத்தனை?
അത് ഫുൾ. ഇത് 600 റേഞ്ചിലേക്ക് വരും.
என்ன சைனா தானா?
ചൈന ക്വാളിറ്റി ഉള്ളതാണ്.
இது என்னது?
ഇതും അതെ തന്നെ.
அதான் அது ரிவ்யூ பார்க்குறாங்க.
அது அந்த வண்டிக்கு இவ்வளோ இதில் வச்சா நல்லா இருக்காது இந்த மாதிரி. சரி ஓகே, பார்ப்போம்.
ஓகே,
കൊണ്ടുപോകണമെങ്കിൽ ഡിസ്കൗണ്ട്.
நாங்கள் இங்கே வந்து ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் பார்த்தோம். 90 ரியால் தருன்னு சொன்னாங்க. இதில் 3 USB இது வந்துடுது. நமக்கு ஒன்று மொபைலு, ஒன்று சாங்கு, இன்னொரு மொபைலு கூட நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். ஓகே, இங்கேயும் நிறைய இதுகள்லாம் வச்சுருக்காங்க. சரி கேஸ், அப்படியே நம்ம போவோம். ஸோ கைஸ், நாங்கள் வந்து மதியம் அங்கே போயிட்டு வந்தோம் இல்லையா, எங்கே அந்த கார் அக்சஸ் அந்த கடைகளுக்கு போனோம். அதுக்கப்புறம் எங்கேயுமே வந்து நாங்கள் தேடி போனோம். அந்த இது வந்து அந்த பட்ஜெட்டில் வந்து கிடைக்கல. அதோட திருப்பி வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு நல்லா செம்ம தூக்கம். தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சா நல்லா சரியான குளிர், பயங்கரமான குளிர். அதோட தோட்டத்துக்கெலாம் கொஞ்சம் தண்ணி விட வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டுனா இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு பிக்கப் ஒன்று இருக்குது, டியூட்டி வந்துருச்சு. போய் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் இன்னும் கொஞ்சம் வந்து கண்டினியூ பண்ணணும். இந்த ஓஸு இந்த இங்கே போட்டிருப்போம் பாருங்க, இந்த இருக்கா அந்த ஓஸு வெளில கிடக்குது. இப்போ நம்ம போயிட்டு போய் பிக்கப் பண்ணிவிட்டு வரணும். நம்ம போனோடனே வெளியில் நிற்பாங்க. வெளில நின்னோன்னா அவங்க அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியது தான். இங்கே வண்டிக்குள்ளே என்னமோ செடியை என்னமோ போட்டு வச்சுருக்காங்க. என்ன செடின்னு தெரில. பாய் தான் என்னமோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு போல. இந்த லெமன் கிராஸ் அந்த இது லெமன் கிராஸ் வந்து இதில் பார்த்தோம், மூணாறில் பார்த்தோம். லெமன் கிராஸு நல்லா இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து லெமன் கிராஸ் நிறையா இருந்துச்சு நம்ம வீட்டில். எல்லாத்தையுமே வந்து என்ன செஞ்சிட்டாங்க, பிடுங்கி வீசிட்டாங்க கைஸ். ஓகே, என்ன பண்ணுறது. சரி, மதன கரிஃபாவில் போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தோட்டத்தில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அப்புறமா இப்படி தான் இருக்கும் டியூட்டி. சரிங்களா, இவங்க இருந்தாலும் இல்லைனாலும். இப்போது மணியை வந்து பார்த்தீங்கன்னா, மணி என்னங்க, மணியை பாருங்கள்,
9:46.
ஸோ கைஸ், இப்போ வந்து நான் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டேன். மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9:46, அதாவது 9:45ன்னு வச்சுக்கோங்க. நான் வீட்டில் இருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் எங்கள் சின்னத்தாவும் தஃப்னா போனோம். போகிற வழியில் நம்ம அஜீஸ் பாய் வந்து ஃபோன் பண்ணாப்புல, எங்கே பாய் இருக்கீங்க அப்படின்னு. நான் இதுக்கு போய்கிட்டு இருக்கிறேன், தஃப்னா போய்கிட்டு இருக்கிறேன் பாய் எங்கள் சின்னத்தாவோட அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, அதெல்லாம் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிட்டாப்புல. அப்புறம் வந்தேன். சரி சாப்பிட்டுட்டு வந்து நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். வாங்குங்க அப்படியே நடந்து போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாப்புல. சரி நடந்து போவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் மனுஷன் டீயை வாங்கி கையில் கொடுத்துட்டு உட்காந்து குடிங்க, குடிச்சிட்டு அப்படியே பொறுமையாக போகலாம், வீட்டில் தான் யாரும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு டீயை வாங்கி கொடுத்துட்டு டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். இந்த மாதிரிலாம் ஒரு அன்பு தேடி தேடி போனாலும் கிடைக்குமா சொல்லுங்கள்? என்ன அஜீஸ் பாய்?
டீ குடிக்க.
ஏங்க ஒரு ரியாலாக இருந்தாலும் அது ஒரு மனசு வரணும்லங்க. இப்போ எல்லாத்துக்கும் அந்த இது கிடச்சிருமா சொல்லுங்கள்? நீங்களே சொல்லுங்கள் கைஸ், எல்லாத்துக்கும் அந்த இது கிடச்சிருமா? கிடைக்காது. அதுக்கும் ஒரு மனசு இருக்குது, அது இதுக்கு ஒரு குடுப்பினை இருக்குது. இப்போ எனக்கு அந்த ஒரு குடுப்பினை இருக்குது, அவருக்கு ஒரு அந்த மனசு இருக்குது. ஆமாம், அவர் மனசும் பெரிய மனசு. அதனால் வந்து அவருடைய மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆமாம். இது இப்போது அஜீஸ் பாய்கிட்ட வந்து கேட்போம். அஜீஸ் பாய், அதாவது வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, குவைத்துக்கு வந்து வீட்டு டிரைவருக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
ம். குவைத்துக்கு வீட்டு டிரைவர்னா வந்து நல்ல இடமும் இருக்கு.
ம் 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 ம்.
நமக்கு வந்து அமையறத பொறுத்து இருக்கு. என்ன நல்ல வீடா இருந்தா ஓகே. பணம் குவைத்தில் இப்போ முக்கால்வாசி வந்து இப்போ மோசம் தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
என்ன 100க்கு இப்போ 60% மோசம்தான். 40% நல்ல வீடும் இருக்குது, நல்லவங்களும் இருக்காங்க.
ஆ இருக்காங்க.
ஆ.
ஆ கத்தார் எப்படி? கத்தார்
கத்தாரில் இப்போ எல்லாமே இப்போ எல்லா எங்கே பார்த்தாலும் இப்போ எல்லாம் டீசெண்டாக முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. எல்லா இடமும் நல்ல இடமா தான் இருக்குது, செய்கிறாங்க.
ஆ
நம்ம இருக்கிறத கரெக்டாக இருந்தோம்னா அவங்க கரெக்டாக இருப்பாங்க.
கரெக்டாக இருப்பாங்க, அவ்வளோதான். ஆ
நம்ம ஏதாவது கிக்கிரி மிக்கிரி பண்ணால் அவங்க அதுக்கு மேலே கிக்கிரி மிக்கிரி பண்ணுவாங்க.
அந்த கிக்கிரி மிக்கிரினா என்னது? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
கிக்கிரி மிக்கிரின்னாக்கா நம்ம கரெக்டாக இப்போ சொல்கிறது, நம்ம வேலைக்கு வந்திருக்கிறோம், நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம கரெக்டாக இருந்தோம்னாக்கா அவங்களும் கரெக்டாக மரியாதையாக நல்லா வச்சுருப்பாங்க.
அது கமெண்டில் கேட்பாங்க. ஆ ஆ ஆ அந்த மாதிரி சொல்கிறீங்க.
நம்ம எங்க நம்ம இப்படி வளைஞ்சு கொஞ்சம் இதாக சீதா இல்லைன்னாக்கா இப்போ அவங்க இதை தான் பார்க்குவாங்க, பண்ணுவாங்க.
ஆ அவங்களுடைய இது அவங்க கட்டுறாங்க.
அவங்களோட இது அவங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணுவாங்க.
ஆ அதனால் வந்து வீடு வந்து அப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்கும், நம்ம இருக்கிற பொறுத்து தான் இருக்குது.
ம். அதான். ம். ஆமாம், ஆமாம்.
என்ன நம்மளுடைய வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு பேசாமல் இருந்தோம்னா நல்லா போகும்.
ம். ஆமாம். இப்போ ஒரு இப்போ ஊரில் இப்போ குவைத்தை பொறுத்த அளவுக்கு இப்போ வந்து இப்போ குளிர் காலங்கிறதுனால இப்போ போகிறவங்க எல்லாம் இப்போ இந்த கரெக்டாக போன உடனே வந்து அவங்களுக்கு அனுபவம் பத்தாது.
ம்
இப்போ திடீர்னு போகிறதுனால வந்து இப்போ போன உடனே இப்போ எல்லாம் காட்டுக்கு தான் போவாங்க, இப்போ ஜங்கிளுங்கிற இடத்துக்கு. இப்போ அங்கே போன இடத்துக்கு இப்போ புதுசாக போகிற டிரைவர் நேரடியாக அங்கே அழைச்சிட்டு போனாங்கன்னா அங்கே உள்ள வேலையெல்லாம் பார்க்க சொல்கிறாங்களாம்.
ம் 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 ம்
இப்போ இவங்க போனது நான் டிரைவர் வேலைக்கு தான் வந்திருக்கேன், நான் இந்த வேலைக்கு வரல அப்படிங்கிறாங்க.
ம் ம் ஆ ஆ
அதனால பல பிரச்சனைகள் வருது.
இருக்குது.
ம்.
ஆமாம்.
ஸோ அதான் கைஸ், இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னாக்கா, நான் போன விளாக்ல சொன்னது தான் அதே தான் வந்து அஜீஸ் பாய் சொல்கிறாரு. ஏன்னா நல்ல வீடும் இருக்குது, அந்த மாதிரி வீடுகளும் இருக்குது. ரெண்டாவது நல்ல வீட்டில் அவங்க நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் அவங்களுமே. நீங்கள் கொஞ்சம் சேட்டை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சண்டை சச்சரவு பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கனாக்கா அங்கே அவ்வளோதான், அப்படியே கையை தொடச்சி விட்டுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா அவங்களுக்கும் வந்து என்னென்னா அந்த டென்ஷன் இருக்கக்கூடாது, நம்மளும் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு இதுவும் வேணும் நமக்கு. ஸோ அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை கைஸ், சரிங்களா? சரி, இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்து பேசிட்டு அப்படியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரீ விசா இதுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல 7000 ரியாலு, ஒரு இடத்துல 6000 ரியாலு இப்படிலாம் சொல்கிறாங்க. நம்ம அஜீஸ் பாயி இவர் அந்த இது கிடையாது. அதாவது வேணும்னாக்கா அந்த இது ஏற்பாடு பண்ணி தர்றதுக்குரிய ஏற்பாடுகள் பண்ணுவார், சரிங்களா? அவ்வளோதான். ஆனால் வந்து எவ்வளவு ரேட்டு இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டார், கம்மியாக தான் இருக்குது. அந்த 7000 ரியாலு 6000 ரியாலை விட கம்மியாக தான் இருக்குது. ஒரு வருஷம் ஐடி கூட அடித்து கொடுத்துருவாங்க. என்ன அஜீஸ் பாய்? ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ஐடி கூட அடித்து கொடுத்துருவாங்க. அதை பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது போக நம்மளுடைய மெயில் அட்ரஸ் வந்து சேனலுடைய பேனரில் கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் போயிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா?